நூறு நாள் ஆஃப் சீசன் ட்ரைனிங்கோட தொண்ணூற்றி ஆறாவது நாள். நான் வீடியோ என்ட்ரியில் சிரிச்சாலே பல பேருக்கு தெரிஞ்சிடும். ஆமா, என்னோட நம்ம சேனல் பதினெட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் போட்டாச்சு. குஜால் குஜாலா போய் பல்ல விளக்கிட்டு அப்படியே அந்த கையோட ஒரு சொம்பு தண்ணி அப்லோட். மனோகர் மாவன், ரத்தன மாவன், ரகம் தெரியாதவன், வளர்ந்தவன் எல்லாரும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல இன்னைக்கு பிரியாணி. சாலா வயிறெஞ்சி சாவுங்கடா. இன்னைக்கு எக்ஸாம் அதிகம் தான், ஆனா அதிசயமா அட்டி காலையில ஃபார்ம் ஆயிடுச்சு. பிளான் என்னன்னா லைப்ரரிக்கு போய் படிக்கணும். ஆனா லைப்ரரி ஆல்ரெடி ஹவுஸ்ஃபுல்லாம். பைக் ஸ்டாண்ட்லேயே இருந்தாலான்னு பார்த்தா அதுவும் முடியாது. வரப்பற டோலிஸ் வேடி பாக்குறோன்ட்டு எங்க மேல கேஸை போட்டு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கேண்டீனுக்கு போயிட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்சிட்டோம் இல்ல ஆரம்பிச்சிட்டேன். இந்த வளர்ந்தவனுக்கு எக்ஸாம் இல்ல, ஆனா அந்த தானோஸ் பையனுக்கு எக்ஸாம் இருக்கு. தலைவர் ரொம்ப மும்முரமா பார்டர்ல நாட்டுக்காக சண்டை போட்டுன்னு இருக்காரு. இவன் ரொம்ப நாளா வீடியோக்குள்ள வரணும்னு ஆசைப்பட்டான். அவனுக்காக ஒரு கிளிப். வைத்தறிச்ச லிஸ்ட்ல தானோஸ் பேர் ஏன் சொல்லலாம், மதியமா தலைவன் நம்ம கூட உட்காந்து பிரியாணி ஷேர் பண்ணி சாப்பிட்டான். அப்புறம் எக்ஸாம் முடிச்சு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு பசியில ஒரு ஜூஸை போட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு ட்ரைனிங் பண்ணல. ஏன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் தூங்கினேன். காலையில மூணு மணிக்கெல்லாம் ஏஞ்சிட்டேன். இந்த எக்ஸாமுக்காக படிச்சு பாடி கொஞ்சம் இல்ல ரொம்பவே டயர்டு. என் தம்பிக்கிட்ட இந்த ட்ரைபட ஒரு நாள் தான் கொடுத்தேன், அதுக்குள்ள பாதி வீணாக்கிட்டான். அங்கங்க ஸ்டெக் ஆகுது, ஒரு ஒரு இடத்துல மறக்க மறக்குன்னு சவுண்ட்லாம் கேக்குது. அப்புறம் நீ சாமான் துலக்கிறதுக்கு நம்ம தான் இன்சார்ஜ். நான் இன்னைக்கு ட்ரைனிங் பண்ணாததுக்கு உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு என்ன மன்னிச்சிருங்க. நான் இன்னைக்கு டிசிப்ளின்டா இல்ல, ஆனா நீங்க கண்டிப்பா இருக்கணும். அப்புறம் அவள் தான், நாளைக்கு பார்க்கலாம், தொடர்புல இருக்கும்.